வணக்கம். கர்நாடக மாநிலம் தட்சிண கன்னடா மாவட்டம் மங்களூரு அருகே போலார் பகுதியில் மங்களாம்பிகை கோவில் உள்ளது. கண்ணோய், தோல் வியாதி விலகவும், குழந்தை பாக்கியம் கிடைக்கவும் இக்கோவில் நாடி பக்தர்கள் வருகின்றனர். இங்கு வெளிப்புறத்தில் அரச மரத்தடியில் நாகராஜா சன்னதி உள்ளது. அங்கு சிறிய பாம்பு சிலை உள்ளது. ராகுதோஷம் உள்ளவர்கள் நாகராஜாவை வழிபடுகிறார்கள். கல்வியில் மேம்பட இக்கோவிலில் வித்யாரம்ப வழிபாடு நடத்தப்படுகிறது. துலாபாரமும் எடுக்கிறார்கள். மங்களாதேவி சிரசு வைக்கப்பட்டுள்ள சன்னதியில் செவ்வந்தி மாலை சாற்றி வழிபடுவதால் ஆரோக்கிய வாழ்வு கிடைக்கிறது. சுவாமிக்கு வஸ்திரம் சாத்தி வழிபடுபவர்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், சகல ஐஸ்வர்யம், குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. எதிரிகள் செயலிழந்து போவார்கள் என்று நம்பப்படுகிறது. இக்கோவிலின் வரலாறு. இக்கோவில் குறிப்பிடத்தக்க பழமையான கோவில் ஆகும். ஒன்பதாம் நூற்றாண்டில் அலுபா வம்சத்தின் மிகவும் பிரபலமான மன்னனான குந்தவர்மனால் மத்ஸ்யேந்திர நாத்தின் ஆதரவின் கீழ் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. மற்றொரு புராணத்தின்படி இந்து கடவுளான விஷ்ணுவின் பத்து அவதாரங்களில் ஒன்றான பரசுராமனால் கட்டப்பட்ட கோவில் என்றும் கூறப்படுகிறது. இக்கோவில் கேரள கட்டிட பாணியில் கட்டப்பட்டுள்ளது. இது தென்னிந்திய மாநிலமான கேரளா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள அனைத்து கோயில்களிலும் பொதுவானது. அதன் பெரும்பாலான அமைப்பு மரத்தால் ஆனது. மைய சன்னதியில் மூலஸ்தானமான மங்களாதேவி அமர்ந்த கோலத்தில் இருக்கிறாள். நவராத்திரியில் ஒன்பது நாட்களும் இங்கு பூஜை செய்யப்படுகிறது. ஏழாவது நாளில் மங்களாதேவி சண்டிகா என்று வழிபடுகிறார்கள். எட்டாவது நாளில் மகா சரஸ்வதியாகவும், ஒன்பதாவது நாளில் வாக்தேவி என்றும் பேச்சுக்கு தெய்வம் என்றும் ஆயுத பூஜை செய்யப்படுகிறது. தசரா விழாவாக கொண்டாடப்படும் பத்தாம் நாள் ரதத்தில் அலங்கரிக்கப்பட்ட அம்மன் பிரம்மாண்டமாக தேரில் வலம் வருகிறாள். மேலும் இக்கோவிலில் தரப்படும் விபூதி தரிசிப்பதால் பாலப்பீடை என்று சொல்லப்படும் குழந்தைகளுக்கு ஏற்படும் நோய்கள் விலகும் என்று சொல்லப்படுகிறது. இக்கோவில் தினமும் காலை ஆறு மணி முதல் மதியம் ஒன்று பதினைந்து மணி வரையும், மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையும் திறந்திருக்கும். ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.